இது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். செய்தி ஆசிரியர் தேவாமதன், செய்திகளை வாசிக்கும் நான் துரையப்பா வினோத் கண்ணன். முதலில் தலைப்புச் செய்திகள். சூரிச் ஏ ஒன்று நெடுஞ்சாலையில் பயங்கர விபத்து, பாதை நான்கு மணி நேரம் மூடல். சொந்த குழந்தைகளை துஷ்பிரயோகம் செய்த தம்பதியினர் வலைசில் கைது. கிளாடுஸ் கண்டோனில் மலையேறிய பெண் கீழே விழுந்து பலி. ஸ்வீடனில் இருந்து சூரிச் புறப்பட்ட சுவிஸ் விமானம் அவசர தரையிறக்கம். சுவிஸின் ட்ரோன் கொள்முதல் திட்டத்தின் மீது எழுந்துள்ள விமர்சனம். சுவிஸ் விமான நிலையங்களில் அறிமுகமாகும் புதிய தொழில்நுட்பம். மின்னுவதெல்லாம் பொன்னாகுமா? எத்தனை போட்டியாளர்கள் வந்தாலும் முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக சுவிஸ் வாழ் மக்களின் அசைக்க முடியாத நம்பிக்கைக்குரிய ஒரே ஒரு தமிழர் பதிப்பகம் சேகர் சுவிஸ் பதிப்பகம். தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஒன்பது ஐம்பத்தி இரண்டு நாற்பத்தி ஒன்பது ஐநூற்று எண்பத்தி ஐந்து. புலம்பெயர் தேசத்தில் ஓடி உழைக்கும் உங்களுக்காக பணத்தோடு சேர்த்து ஆரோக்கியத்தையும் மீட்டெடுக்கும் அரிய வாய்ப்பு. இன்றைய எமது கெசுண்டாய்ட் அண்ட் குளுக்ரி காற்றுப்படுத்தல் வகுப்புகளில் இணைந்து உங்கள் வாழ்வை ஒளிமயமாக்குங்கள். மேலதிக விவரங்களுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஆறு ஐம்பது அறுபத்தி ஏழு எண்ணூற்று அறுபது. தொடர்பான விரிவான செய்திகள். ஜனவரி இருபத்தைந்து இரண்டாயிரத்தி இருபத்தைந்து சனிக்கிழமை பிற்பகல் மூன்று முப்பது அளவில் சுவிட்சர்லாந்தின் லென்தால் அருகே ஒரு துயரமான மலையேற்ற விபத்து நிகழ்ந்தது. இதன் விளைவாக ஜெர்மனியை சேர்ந்த ஒரு இளம்பெண் இறந்தார். பத்தொன்பது வயதுடைய இரண்டு பெண்கள் லிந்தால் நகரிலிருந்து மலையேற்றம் மேற்கொண்டனர். அவர்களின் பாதை அவர்களை கடல் மட்டத்திலிருந்து சுமார் ஆயிரத்தி இருநூற்று ஐம்பது மீட்டர் உயரத்தில் அமைந்துள்ள பால்சன் வால்ட் ஃப்ரூட்லாய் பகுதிக்கு அழைத்து சென்றது. மலையேற்றத்தின் போது இரண்டு பெண்களும் தற்செயலாக குறிக்கப்பட்ட பாதையிலிருந்து விலகி சென்றனர். இன்னும் தெரியாத காரணங்களால் அவர்கள் இருவரும் ஐம்பது முதல் எண்பது மீட்டர் வரை செங்குத்தான மற்றும் கரடு முரடான நிலப்பரப்பில் விழுந்தனர். பெண்களில் ஒருவருக்கு மரண காயம் ஏற்பட்டது. துரதிருஷ்டவசமாக சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். அவரது தோழி வீழ்ச்சியில் பலத்த காயமடைந்தார். ரேகாவின் அவசர உதவியாளர்கள் சம்பவ இடத்துக்கு வரவழைக்கப்பட்டு காயமடைந்த பெண்ணை சிகிச்சைக்காக கூரில் உள்ள கண்டோனல் மருத்துவமனைக்கு விமானம் மூலம் கொண்டு சென்றனர். இந்த விபத்துக்கான சரியான சூழ்நிலைகள் இன்னும் தெளிவாக தெரியவில்லை. என்ன நடந்தது என்பதை கண்டறிய கிளாரூஸ் அரசு வழக்கறிஞர் அலுவலகம் மற்றும் கிளாரூஸ் கண்டோனல் காவல்துறை உள்ளிட்ட அதிகாரிகள் விசாரணை நடத்துகின்றனர். வலைஸ் பகுதியைச் சேர்ந்த தம்பதியினர் தங்கள் குழந்தைகளுக்கு எதிரான பாலியல் குற்ற செயல்களில் ஈடுபட்டதற்கென கைது செய்யப்பட்டனர். முப்பது வயதுடைய பெற்றோருக்கு எதிராக அரசு வழக்கறிஞர் அலுவலகம் குற்றவியல் விசாரணையை ஆரம்பித்தது. தம்பதியினர் பன்னிரண்டு வயதுக்குட்பட்ட நான்கு குழந்தைகளுக்கு தீங்கு விளைவிக்கும் வகையில் கற்பித்தல் குற்ற செயல்களில் ஈடுபட்டதாகவே குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. குறிப்பாக குழந்தைகளின் ஆபாச படங்கள், உடல் உறவு, சிறார்களுடனான பாலுறவு செயல்கள் மற்றும் குழந்தையை பராமரிக்கும் கடமையை மீறுதல் ஆகியவை தொடர்பில் தம்பதிகள் மீது குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. இது தொடர்பில் விசாரணை ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக சுவிஸ் அதிகாரிகள் உறுதிப்படுத்தினர். செய்தித்தாள் அறிக்கையின்படி வலேஸ் மாகாணத்தில் உள்ள காவல்துறையினர் கிறிஸ்துமஸுக்கு சற்று முன்பு சுவிஸ் ஆல்ப்ஸில் உள்ள ஒரு சிறிய கிராமத்தில் உள்ள குடும்பத்தின் வீட்டில் சோதனை நடத்தினர். டாக்நெட்டில் பரிமாறிக்கொள்ளப்பட்ட குழந்தைகளின் ஆபாச படங்களை போலீசார் கண்டுபிடித்த பின்னர் தொடங்கப்பட்ட விசாரணையின் அடிப்படையில் குறித்த தம்பதிகள் சிக்கியுள்ளதாக தெரிய வந்துள்ளது.
ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை வாலிசலன் அருகே ஒன்று நெடுஞ்சாலையில் ஏற்பட்ட ஒரு பெரிய கார் விபத்தில் நெடுஞ்சாலை முற்றிலுமாக மூடப்பட்டது. மூன்று வாகனங்கள் இதில் சிக்கின. மேலும் பலர் விபத்தில் காயமடைந்தனர். சூரிச் கண்டோனல் காவல்துறையின் கூற்றின் பிரகாரம் அதிகாலை இரண்டு மணிக்கு சற்று முன்பு இந்த விபத்து நிகழ்ந்தது. டியூபன் டோஃப் நுழைவாயிலுக்கு அருகில் பேர்ன் மற்றும் பாசல் நோக்கி சென்ற இரண்டு கார்கள் மோதிக்கொண்டன. கார்களில் ஒன்று பாதைகளின் குறுக்கே வீசப்பட்டு மோதியது. அங்கு அது விண்டத்தூரிலிருந்து வந்த மூன்றாவது காரோடு மோதியது. விபத்தில் ஐந்து பேர் காயமடைந்தார்கள் மற்றும் சிகிச்சைக்காக மருத்துவமனைக்கும் கொண்டு செல்லப்பட்டனர். மோதலின் இடிபாடுகள் சாலையின் நூறு மீட்டருக்கும் அதிகமான தூரத்தில் சிதறி கிடந்தன. இதன் மூலம் வாலிசலன் வெளியேறும் பகுதிக்கும் சூரிச் கிழக்கு சந்திப்புக்கும் இடையில் நான்கு மணி நேரம் மோட்டார் பாதையை முழுமையாக மூட வேண்டியிருந்தது. அந்த பகுதி சுத்தம் செய்யப்பட்டு பாதுகாக்கப்பட்டது. விபத்து நடந்த இடத்தை சூரிச் கண்டோனல் போலீசார் பாதுகாத்து விண்டத்தூர் அண்டர்லேண்ட் அரசு வழக்கறிஞர் அலுவலகத்தோடு விசாரணையை தொடங்கினர். விபத்தில் தொடர்புடைய இருபது வயது பெண் மற்றும் இருபது மற்றும் இருபத்தி எட்டு வயதுடைய இரண்டு ஆண்கள் மீது வழக்குரைஞர் அலுவலகத்தில் புகார் அளிக்கப்பட்டது. விபத்துக்கான காரணம் இன்னும் விசாரணையில் உள்ளது. மேலும் மோதல் எவ்வாறு நிகழ்ந்தது என்பதை துல்லியமாக கண்டறிய அதிகாரிகள் பணியாற்றுகின்றனர். சுவிஸ் தமிழர் இல்லம் மற்றும் சுவிஸ் தமிழ் பெண்கள் அமைப்பு இணைந்து நடாத்திய பொங்கல் விழா இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நிகழ்வு நேற்று இருபத்தி ஐந்தாம் தேதி சனிக்கிழமை பேர்ன் நகரில் இடம்பெற்றது. தமிழர் பண்பாட்டிற்கு அமைய மதியம் ஒரு மணி அளவில் பொங்கல் பொங்கி பின்னர் பல்வேறு கலை நிகழ்வுகள் இடம்பெற்றன. எழுச்சி பாடல், எழுச்சி நடனங்கள், திரையிசை கானம், கவி அரங்கம், பட்டிமன்றம், கிராமிய நடனம், பரதநாட்டியம் போன்ற கலை நிகழ்வுகள் மிக சிறப்பான முறையில் இடம்பெற்றன. மேலும் சிறப்புரைகளும் இடம்பெற்ற இந்த நிகழ்வில் பெருந்திரளான இளைஞர் யுவதிகள் என கலை ஆர்வலர்களும் கலந்து கொண்டிருந்தனர். சனிக்கிழமை மாலை ஏழு மணிக்கு சற்று முன்னர் ஜொக்கில் உள்ள காவல்துறைக்கு வீட்டில் வசிப்பவரிடமிருந்து அவசர அழைப்பு வந்தது. அவரது வீட்டில் இரண்டு பேர் இருப்பதாகவும் அறைகளை சோதனை செய்வதாகவும் அவர் தெரிவித்தார். குடியிருப்பாளர் அவசர அழைப்பு விடுத்தபோது கொள்ளையர்கள் தப்பியோடிவிட்டனர். அவர்கள் தப்பியோடிய வழி வீட்டின் குடியிருப்பாளரை தரையில் தள்ளினார்கள். அவர் அதிர்ஷ்டவசமாக காயமின்றி இருந்தார். குற்றவாளிகள் காரில் தப்பியோடினர். அதன்பின் போலீசார் தேடுதல் வேட்டையில் ஈடுபட்டனர். சுமார் பத்து முப்பது அளவில் தேடப்படும் வாகனம் டிசினோ மாகாணத்தில் உள்ள சியாசோவில் சுங்க மற்றும் எல்லை பாதுகாப்பு அலுவலகத்தால் நிறுத்தப்பட்டது. ஜுக் பொது வழக்கறிஞரின் வேண்டுகோளின் பேரில் முப்பது வயதான ஸ்பானிய டிரைவர் கைது செய்யப்பட்டு ஜுக்குக்கு அழைத்து செல்லப்பட்டார். வாகனத்தில் திருடப்பட்டதாக சந்தேகிக்கப்படும் பொருட்களை போலீசார் கண்டுபிடித்தனர். குறிப்பாக இரண்டாவது குற்றவாளியின் அடையாளம் மற்றும் இருப்பிடம் பற்றிய விசாரணை இன்னும் நடக்கிறது. தமிழீழ விடுதலை புலிகளின் சுவிஸ் கிளை இருபத்தி ஆறு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இன்று ஞாயிற்றுக்கிழமை முக்கிய மாவீரர்களுக்கான வணக்க நிகழ்வு ஒன்று பேர்னில் இடம்பெற்றது. குறித்த நிகழ்வில் தமிழீழ விடுதலை போராட்டத்தின் ஆணி வீராகவும் தமிழீழ தேசிய தலைவரின் ஆரம்பகால தளபதிகளாகவும் இருந்து தமிழீழ போராட்டத்துக்கு அடித்தளமிட்ட வரலாற்று நாயகர்களுக்காக வணக்கம் செலுத்தப்பட்டது. அடிக்கற்கள் எழுச்சி வணக்க நிகழ்வு என்ற தொனியில் இடம்பெற்ற இந்த நிகழ்வில் மாவீரர்களாகி மண்ணுக்குள் விதையாகி போன முக்கிய ஆரம்பகால தளபதிகளான முதலாவது மாவீரரான லெப்டினன்ட் சங்கர், தாக்குதல் தளபதி லெப்டினன்ட் சீலன், வீரபங்கை Anand, lieutenant Chellakili, captain Lala Ranjan, lieutenant Raja, captain Pandithar, captain Reji, major Albert, captain Lingam, Mannar மாவட்ட தளபதி லெப்டினன்ட் கர்னல் விக்டர், மூது பிராந்திய தளபதி major Ganesh, lieutenant colonel Ponnamman, Mattu Ampara மாவட்ட தளபதி லெப்டினன்ட் கர்னல் குமரப்பா, திருமலை மாவட்ட தளபதி லெப்டினன்ட் கர்னல் புலேந்திரன், திருமலை மாவட்ட தளபதி lieutenant colonel Santosham, colonel Kittu, lieutenant colonel Appaiya ஆகியோருக்கு வீர வணக்க நிகழ்வு இடம்பெற்றது. குறித்த நிகழ்வில் தாயக உறவுகள், ஈழ ஆதரவாளர்கள் என பலரும் கலந்து கொண்டிருந்ததோடு சுவிட்சர்லாந்தில் இரண்டாம் மூன்றாம் தலைமுறை தமிழ் இளைஞர் யுவதிகளும் கலந்து கொண்டமை குறிப்பிடத்தக்கது. சிறிய விளம்பர இடைவெளியின் பின்னர் செய்திகள் தொடரும். எம்சிஎஸ் கார்கோ சர்வீஸ் சுவிட்சர்லாந்திலிருந்து இலங்கைக்கு உங்கள் பொதிகளை அனுப்புவதற்கு முப்பத்தைந்து வருட அனுபவம் வாய்ந்த எம்மிடம் உங்கள் பொருட்களை ஒப்படையுங்கள். விலை கழிவுகளை நம்பி ஏமாந்து விடாதீர்கள். ஏனென்றால் கொடுக்கும் பணத்தை விட உங்கள் பொருட்கள் பெறுமதி வாய்ந்தவை. உத்தரவாதத்துடன் பாதுகாப்பாக பொதிகளை அனுப்ப இன்றே அழையுங்கள். எம்சிஎஸ் கார்கோ சர்வீஸ். அனைத்து விதமான காப்புறுதிகள் மற்றும் வங்கிக் கடன்களை இலகுவாக பெற்றுக் கொள்ள வேண்டுமா? இப்போது எம்மை தொடர்பு கொள்ளுங்கள். ஓம்னி சர்வீஸ் உங்கள் நம்பிக்கையின் பங்காளி. அழையுங்கள் பூஜ்ஜியம் ஏழு எட்டு முன்னூற்று பதினொன்று பதினைந்து எண்பத்தி நான்கு. சுவிட்சர்லாந்து தற்போது ஆளில்லா மற்றும் நிராயுதபாணியான ட்ரோன் உளவு அமைப்பை வாங்கும் பணியில் ஈடுபட்டுள்ளது. இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு வாங்குவது குறித்து பாராளுமன்றம் ஏற்கனவே முடிவு செய்திருந்தது. இந்த திட்டம் முதலில் இரண்டாயிரத்து பத்தொன்பதுக்குள் முடிக்கப்பட வேண்டும். ஆனால் அது பல முறை தாமதமானது. புதிய நிறைவு தொகுதி இப்போது இரண்டாயிரத்து இருபத்தி ஆறுக்கு அமைக்கப்பட்டுள்ளது. இருப்பினும் இந்த கட்டத்தில் கணினி அனைத்து தேவைகளையும் பூர்த்தி செய்யாது. மதிப்பீடுகளின்படி இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு வரை ட்ரோன் அமைப்பு முழுமையாக செயற்பட முடியாது. பெடரல் தணிக்கை அலுவலகம் கடந்த புதனன்று வெளியிட்ட அறிக்கையில் திட்டத்தின் இலக்குகள் மிகவும் லட்சியமானது என்றும் திட்டமிடல் மற்றும் கட்டுப்பாடு போதுமானதாக இல்லை என்றும் விமர்சித்தது. சாத்தியமான அனைத்து மாற்று வழிகளும் இப்போது ஆராயப்பட வேண்டும் என்று பெடரல் தணிக்கை அலுவலகம் கோருகிறது. இருப்பினும் ஆயுதங்களுக்கான பெடரல் அலுவலகம் திட்டத்தை நிறுத்த மறுக்கிறது. ஆர்மா சுவிஸின் கூற்றின் பிரகாரம் ஏற்கனவே அதிக பணம் முதலீடு செய்யப்பட்டுள்ளதாகவும் சுவிஸ் ராணுவத்துக்கு அவசரமாக ட்ரோன்கள் தேவை என்பதையும் சுட்டிக்காட்டியுள்ளது. விமான நிலையங்களில் முக அங்கீகார முறை அல்லது ஃபேஷியல் ரெகக்னிஷன் எனப்படும் புதிய தொழில்நுட்பம் அறிமுகம் செய்யும் முனைப்புகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக கூறப்படுகிறது. உலகின் சில நாடுகளில் ஏற்கனவே இந்த முக அங்கீகார நடைமுறை விமான நிலையங்களில் அறிமுகம் செய்யப்பட்டுள்ளது. அந்த வகையில் சுவிட்சர்லாந்திலும் இந்த முறைமை அறிமுகம் செய்வது குறித்து கவனம் செலுத்தப்பட்டுள்ளது. இதன்படியே எதிர்வரும் காலங்களில் சுவிட்சர்லாந்தின் விமான நிலையங்களில் கடவுச்சீட்டு மற்றும் பயண டிக்கெட் என்பவற்றை காண்பிக்காது விமானத்தில் பயணங்களை மேற்கொள்ள முடியும் என தெரிவிக்கப்படுகிறது. குறிப்பாக விமான பயணங்களின் போது செக் இன் மற்றும் போர்டிங் செய்யும் போது ஃபேஷியல் ஸ்கேனர்ஸ் மூலம் முக அங்கீகாரம் பதிவு செய்யப்படுவதாக தெரிவிக்கப்படுகிறது. பயோமெட்ரிக் முறைமையில் இலகுவாக பயணிகள் இந்த சேவையை பெற்றுக்கொள்ள முடியும் என தெரிவிக்கப்படுகிறது. எனினும் இந்த முக அங்கீகார முறைமை பயணிகளின் தனி உரிமையை பாதிப்பதாக சில தரப்பினர் விமர்சனங்களை செய்துள்ளனர். இந்த நிலையில் குறித்த சேவையை பெற்றுக்கொள்ள விரும்பாதவர்கள் கட்டாயப்படுத்தப்பட மாட்டார்கள் என அறிவிக்கப்பட்டுள்ளது.
ஸ்வீடனின் ஸ்டாக்ஹோமிலிருந்து சூரிச் செல்லும் சுவிஸ் விமானம் ஒன்று ஞாயிற்றுக்கிழமை பிராங்க்ஃபர்ட்டில் திட்டமிடப்படாமல் நிறுத்தப்பட்டது. காக்பிட்டில் அவசரகால பயன்பாட்டுக்காக உருவாக்கப்பட்ட ஆக்சிஜன் சிலிண்டரில் ஏற்பட்ட பிரச்சினை இதற்கு காரணம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஏர்பஸ் ஏ முன்னூற்று இருபது விமானம் ஸ்டாக்ஹோமிலிருந்து காலை ஆறு முப்பது மணிக்கு புறப்பட்டது. சுமார் தொன்னூற்று ஐந்து நிமிட பயண நேரத்துக்கு பிறகு பாதுகாப்பு காரணங்களுக்கென விமானத்தை பிராங்க்ஃபர்ட்டில் தரை இறக்க முடிவு செய்யப்பட்டது. காலை எட்டு முப்பத்தெட்டு மணிக்கு தரை இறக்கம் ஏற்பட்டது. சுவிஸின் கூற்றின்படி இது ஒரு முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாகும். இருப்பினும் ஆக்சிஜன் சிலிண்டரின் அழுத்தம் விமானம் முழுவதும் தேவையான குறைந்தபட்சத்தை விட குறைவாக இல்லை. இந்த பிரச்சினை விமான அறையில் ஆக்சிஜன் விநியோகத்தை மாத்திரமே பாதித்தது. அத்துடன் பயணிகளுக்கு எந்த பாதிப்பையும் ஏற்படுத்தவில்லை. விமானத்தில் இருந்த ஐம்பத்தி ஒன்பது பயணிகள் நிலைமையை பற்றி எதுவும் உணரவில்லை. ஒருபோதும் ஆபத்திலும் இருக்கவில்லை. தரை இறங்கிய பிறகு பயணிகள் மற்ற விமானங்களில் மீண்டும் முன்பதிவு செய்யப்பட்டனர். இதனால் அவர்கள் தங்கள் இடங்களுக்கு தங்கள் பயணத்தை தொடர அனுமதிக்கப்பட்டது. விமானமானது பிராங்க்ஃபர்ட்டில் பழுது பார்க்கப்பட்டு பின்னர் காலியாக சூரிச்சுக்கு திரும்பியது. எல்லா நேரங்களிலும் பாதுகாப்பு தரங்கள் கடைபிடிக்கப்படுவதாகவும் அது முற்றிலும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை என்றும் சுவிஸ் உறுதிப்படுத்தியது. ஞாயிற்றுக்கிழமை இரவு சூரிச்சின் லாங்ஸ்திராசவில் உள்ள ஒரு மதுக்கடையின் அடித்தளத்தில் ஐம்பத்தி மூன்று வயதான போர்த்துகீசிய நபர் ஒருவர் கத்தியால் குத்தி ஆயுதத்தால் பலத்த காயமடைந்தார். மருத்துவமனையில் அவருக்கு அவசர அறுவை சிகிச்சை செய்ய வேண்டியிருந்தது. சூரிச் நகர காவல்துறை ஞாயிற்றுக்கிழமை காலை அறிவித்தபடி அதிகாலை மூன்று பதினைந்து மணிக்கு பிறகு சம்பவம் குறித்து அவர்களுக்கு தெரிவிக்கப்பட்டது. காயமடைந்த நபரின் மேல் உடலில் கத்திக்குத்து காயங்களோடு அதிகாரிகள் கண்டனர். ஐம்பத்து மூன்று வயதானவர் மதுக்கடையொன்றின் அடித்தளத்தில் இருந்தபோது அடையாளம் தெரியாத இருவரால் கத்தியால் குத்தும் ஆயுதத்தால் தாக்கப்பட்டார். நிகழ்வுகளின் சரியான போக்கு மற்றும் பின்னணி இன்னும் தெளிவாக இல்லை என்று கூறப்படுகிறது. தீவிர வன்முறை குற்றத்துக்கான அரசு வழக்கறிஞர் அலுவலகம் மற்றும் சூரிச் கண்டோனல் காவல்துறையினரால் மேலதிக விசாரணைகள் மேற்கொள்ளப்படும். ஞாயிற்றுக்கிழமை பிற்பகலுக்கு பிறகு கண்டோனல் போலீசார் சாட்சிகளுக்கு அழைப்பு விடுத்தனர். அதன்படி டக்கோபார் பகுதியில் நடந்த விசாரணையில் அடையாளம் தெரியாத இருவர் டாக்ஸியில் தப்பி சென்றிருக்கலாம் என தெரிய வந்துள்ளது. டாக்ஸி சாம்பல் நிற டொயாட்டோ யாரிஸ் என்று கூறப்படுகிறது. மதுக்கடையை விட்டு வெளியேறிய பின்னர் சந்தேக நபர்கள் டாக்ஸியில் ஏறி ஹெல்வெட்டியா பிளாட்ஸ் திசையில் ஓட்டிச் சென்றனர். இதுவரை நீங்கள் கேட்டது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். அத்துடன் இதுபோன்ற சுவிட்சர்லாந்தின் பிரதான மற்றும் பிராந்திய செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள சுவிஸ் தமிழ் டிவி யூடியூப் சேனலை பார்வையிடுங்கள். அத்தோடு சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் இப்போதே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.